வீட்டில் சோழன் நிலா எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா வராரு. தள்ளுங்கடா, வழி விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாரு. எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க பசங்க. அப்படியே ஏறி நிற்கிறாரு. ஏறி நின்று அங்கே ஒரு ஃபோட்டோ எல்லாமே அப்படியே மாட்டுறாரு. பார்த்தோன்னே அப்படியே சந்தோஷப்படுறாரு. சோழனுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு, கல்யாண ஃபோட்டோவை மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அண்ணன் அப்படியே ஃபீல் பண்றாரு. வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா வேணான்னு சொல்ற, விடு, கல்யாணம் தான் ஆயிடுச்சுல்ல, கல்யாண ஃபோட்டோ மாட்டினா இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி எல்லாருமே சேர்ந்து சொல்றாங்க. இங்க பாருடா, ரெண்டு பேருக்கும் சேர்ந்து கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே போட்டோ மாட்டத்துல என்னடா உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, இந்த வீட்டுல இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போறாரு. அங்கிருந்து அப்படியே நிலா வராங்க. வந்த உடனே அந்த போட்டோ அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனா வெளியே வராங்க. பின்னாடியே வராரு அவங்க அண்ணனும். என்னது இது இப்படி பண்ணிட்டு இருக்காரு உங்க அப்பா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. எனக்கும் தெரியலப்பா, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள அவங்க தம்பி பாண்டி வராரு. அப்படியே நிலா உள்ள போறாங்க. உள்ள போனோடனே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. எதுக்காக இவர் ஃபோட்டோலாம் இப்படி மாட்டியிருக்காரு, நான் எப்படியாவது இந்த வீட்டை விட்டு போயிடணும்னு நினைக்கிறேன், இவர் எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு அப்படியே டென்ஷனா இருக்கு. அங்கேருந்து அப்படியே வெளியே வராரு. வெளியே வந்த உடனே பாண்டி கேட்குறாரு அவங்க அண்ணங்கிட்ட, ஆமா அண்ணா, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஃபோட்டோவை எதுக்கு மாட்ட வேணான்னு சொல்ற, நீ பெரியவர், உனக்கு கல்யாணம் ஆகலை, சோழ அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி அப்படியே திட்டிட்டு இருக்காரு. திட்டிட்டு அப்படியே உள்ள போறாரு. அவங்க அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்றாரு, ஏன் இப்படி பேசிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அங்க இருந்து நிலா அப்படியே வராங்க. வந்த உடனே அப்படியே பாக்குறாங்க, என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்காங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கும் தெரியலப்பா, அவங்க எப்பவுமே அப்படிதானே தூங்குவாங்க அப்படின்னு சொல்றாரு அவங்க அண்ணன். என்ன இப்படி தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க. பல்லவனை எழுப்புறாங்க. பல்லவன் எழுந்து எல்லாரையும் எழுப்புறாரு. அதே மாதிரி சோழனை எழுப்பட்டுமான்னு கேட்குறாரு. வேண்டாம் வேண்டாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அப்படியே ஊத்துறாங்க. சோழன் அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்து அப்படியே கத்துறாரு, ஐயோ என்ன இது இப்படி எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, டெய்லி உங்ககிட்ட சொல்லணுமா, எழுந்துருங்க, பல்லு விளக்குங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லணுமா, ஏன் ஒரு நாள் சொன்னால் உங்களுக்கு தெரியாதா, என்ன டைம் ஆகுது, இவ்வளோ நேரம் தூங்குறீங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இருங்க இருங்க நான் எழுந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து அப்படியே எழுந்துக்கிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே கார்த்திகா வந்து அப்படியே யோசிக்கிறாங்க, எப்படியாவது சோழனோட அண்ணனை கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா ஊர்ல இருந்து வராரு. வந்த உடனே அப்படியே ஓடி வந்து அப்படியே கார்த்திகாவை ஹக் பண்ணிக்கிறாரு. எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. அவங்க அம்மா காஃபி எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே சொல்கிறாரு, என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டப்பா, போன வாரம் கூட நான் ஃபோன் பண்ண ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. இல்லைம்மா, உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவர் ரொம்ப பெரிய பணக்காரர், அவங்க பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நாள்லேயே கல்யாணம் பண்ணிடணும், ஏன்னா அவ்வளோதான் நல்ல நேரம் இருக்கான் அப்படின்னு உங்கள் அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கார்த்திகா கோவமாக வருது, அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ என்ன இது, இவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நைட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே ஓட ஓடுறாங்க. சோழனோட அண்ணன்கிட்ட போகிறாங்க. போயிட்டு அப்படியே தோளில் சாஞ்சிட்டு அழறாங்க. ஏன்பா அழற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்க, நான் வந்து அந்த மாப்பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, உங்களை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட அண்ணன்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அண்ணன் அப்படியே பார்க்குறாரு. அதுக்குள்ளே கார்த்திகாவோட அம்மா அப்பா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க.
வந்த உடனே அப்படியே கார்த்திகாவை பிடிச்சி இழுக்கிறாங்க. சோழனோட அண்ணனையும் போட்டு அப்படியே அடிக்கிறாங்க. அடிக்கும் போது நிலா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருடா, என் பொண்ணு பின்னால நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கார்த்திகாவை இழுத்துட்டு போகிறாங்க. அடுத்த நாள் எல்லாமே சோழனுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே அப்படியே கோவமாக வருது. எவ்வளோ தைரியம் தான் என் அண்ணனை போட்டு அடிச்சிருப்பாங்க.